ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கும் அவர் ஜீவனோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். இன்னைக்கு உங்களோட கூட ஆண்டவர் என்ன காரியத்தை பேச சித்தமுள்ளவராக இருக்கிறாரோ அந்த காரியத்தை பேசுவார். ஒரு ஒரு மைக்கில் வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை ஒரு ஒரு வாசிக்கலாம்.
பிரவேசித்தன.
ம் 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 அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார்.
அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார்.
ஹல்லேலூயா. என்ன பாஸ்டர் கடைசியா வருஷத்துல கடைசியில வந்துட்டு ஆண்டவர் உங்களுக்காக வாசலை திறப்பார் அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நாங்களும் ஆர்வமா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி புசுக்குன்னு ஆண்டவர் வாசலை அடைத்தாருன்னு சொல்லிட்டீங்களே பிரதர், கொஞ்சமாச்சும் நல்லா இருக்குதா? இரக்கம் இருக்குதா? நாகர்கோயிலிருந்து இந்த வார்த்தையை சொல்றதுக்கு தான் நீங்க அங்கிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்றீங்களா? ஆண்டவர் எதை செய்தாலும் அதுல ஒரு நோக்கத்தை வைத்திருப்பார். ஆமென். இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்குது? இதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த வாட்டர் பாட்டில் எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு? இதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த மைக் எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்குது? எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் உண்டு. ஆனா மனுஷன்ட்ட கேட்டு பாருங்களேன், எதுக்கு நீ இந்த உலகத்துல வாழ்ற, என்ன பர்பஸ்க்காக ஆண்டவர் உன்னை படைச்சிருக்கிறான்னு கேளுங்க. பெருசா யாராலையும் சொல்லவே மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை நாம் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமா அதுல ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. அப்போ இங்க ஆண்டவர் தான் என்ன பண்ணிருக்காருன்னா வாசலை அடைத்து வைத்திருக்கிறார். நீங்க ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு இருக்குது அப்படின்னா அது ஏதோ ஒரு மனிதர்களாலேயோ இல்லை மற்ற ஒரு இல்லை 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 ஆண்டவர் சில காரியத்தை அடைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சில காரியத்தை அடைத்து வைத்திருக்கிறார், பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. இப்போ நீங்கள் வீட்டில இருந்து எல்லாருமே இங்கே வந்திருப்பீங்க. இங்கே வரும்போது எல்லாருமே வீட்டை பொப்பரப்பான்னு திறந்து போட்டு வந்திருப்போமா? இல்லை. என்ன பண்ணி வச்சிருப்போம்? அடைச்சி வச்சுட்டு பூட்டு போட்டு, இதில் நம்ம மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்காது. ரெண்டு மூணு இழு வேற இழுத்து பார்ப்போம். எப்படி பார்ப்போம்? ரெண்டு மூணு இழு விட்டால் நம்ம பிள்ளைங்க தொங்கி கூட ஏ தொங்குடா விழுகுதா இல்லையான்னு பார்த்துருவோம். அப்போ அடைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ நீங்கள் திருப்பி போகும்போது என்ன பண்ணுவீங்க? ஏ ஏன் வீடுறா அப்படின்னு சொல்லி கதவை உடச்சிட்டு போவீங்களா? என்ன பண்ணுவீங்க? திறந்துட்டு போவீங்க. ஏன் நீங்கள் திறக்கிறீங்க? வேற யாராச்சும் வந்து திறக்க வேண்டியதானே? சொல்லுங்க. அதுதான் அதுதான் ஃபேக்ட். அதுதான் சாவி யார்கிட்ட இருக்குது? அப்ப கர்த்தர் ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில அடைத்து இருக்கிறார்னா திறக்க வேண்டியது யார்? நம்மளா? கர்த்தர் நான் வீட்டை அடைச்சேன்னா நான் திறப்பேன். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை அடைத்து வைத்திருக்கிறார்னா அதை திறக்கிறதுக்கு வல்லமை உள்ளவர் அவர் ஒருவர் மட்டும்தான். அதனால்தான் வேதம் சொல்கிறது, தாவீதினுடைய திறவுகோலை உடையவர் அவர். இங்க நோவாவினுடைய வாழ்க்கையில சுருக்கமா சொல்லணும், ஒரு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் பக்கம் அடைக்கப்பட்ட வாசல், அடைக்கப்பட்ட வாசல்.
எந்த பக்கமும் திறக்கவே இல்லை, எந்த பக்கமும் திறக்கல. பேழை உண்டு பண்ணினவருக்கு தெரியும் எங்க தட்டுனா எங்க ஓப்பன் ஆகணும் தெரியும். ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. முன்னூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் பக்கம் அந்த வாசல்கள் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாகவே அவனுடைய வாழ்க்கை. இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா ஒரு சிலரோடு கூட பேசுகிறார். ஆனா ஆண்டவர் வாசலை அடைத்துட்டார், வாசலை அடைச்சிட்டார். ஆனா சில காரியங்களை ஆண்டவர் திறக்கிறாரு. அதே ஏழாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள்.
ம் ம் ஆமா, எல்லாவற்றையும் உள்ள சேர்க்க வைக்கிறார். எல்லாத்தையும் உள்ள சேர்க்க வச்சுட்டு பதினோராவது வசனம் வாசிப்போம்.
நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன.
ம் ம் ஆண்டவர் பேழைக்குள்ள எல்லாத்தையும் அனுப்பிட்டு கர்த்தர் கதவை அடைத்தார். ஆனா வேதம் சொல்கிறது எல்லாத்தையும் உள்ள வச்ச போது வானத்துல சில காரியங்கள் திறக்கப்பட்டது. ஹல்லேலூயா. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில கர்த்தர் சில காரியங்கள் அடைக்கும் போது உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு புறஜாதியரா இருக்கலாம், இல்ல மற்ற மார்க்கத்தின் மேல் நம்பிக்கை உடையவர்களா இருக்கலாம், மற்ற மதத்தின் மேல நம்பிக்கை உடையவர்கள் இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் வாசல் திறக்கும், அவர்களுக்கெல்லாம் வாசல் திறக்கும். என்னோடு கூட எழுதின எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, என் கூட படிச்ச எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு, என் கூட படிச்ச எல்லாருக்கும் திருமணமாச்சு, என் கூட படிச்ச திருமணமானவங்களுக்கெல்லாம் பிள்ளை இருக்குது, என் கூட படிச்ச எல்லாருக்குமே நல்ல வேலை இருக்குது, உத்தியோகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் அடைக்கப்பட்ட வாசல் அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்லை, கர்த்தர் அடைத்து வைத்திருக்கிறார். இந்த காரியத்தை நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அடைத்திருக்கிற காரியத்தை கர்த்தர் மட்டும்தான் திறக்க முடியும், வேற ஒரு மனிதனாலையும் திறக்க முடியாது. நம்ம எவ்வளவுதான் பூட்டி இருக்கிற கதவை தட்டு தட்டுன்னு தட்டுனாலும் என்ன பண்ண முடியாது? திறக்க முடியாது, திறக்க முடியாது. ஆனா ஆண்டவர் சொல், தட்டுங்கள் திறக்கப்படும். ஏன்னா திறக்கிறவர் அவர். அவரை பார்த்து தட்டினாதான் அது திறக்கும். அவர் இங்க எல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. ஆறு ஒரு வருஷம் பக்கம் அடைக்கப்பட்டிருக்கு. கொரோனால கொஞ்ச நாளும் நம்மளை வீட்டுக்குள்ள வச்சதுக்கே நம்மன்னா ஐயோ. அப்பந்தான் அம்மாக்கள் எல்லாமே மாமியாரா மாறினதும் அப்பாக்கள் எல்லாம் மாமனாரா மாறின நாட்களும் அந்த கொரோனா நாட்கள் தான். ஆமாம், வேற வழியே இல்லை. ஒரு பத்து நாள் நம்மளை ஒரு வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுட்டாங்கன்னா நம்மளாலலாம் இருக்க முடியாது, தெரிச்சு ஓடிடுவோம். அதுவும் வாலிப பிள்ளைங்களாம் அடக்கி வச்சிருந்தோம். எத்தனை போலீஸ் கேஸ் அந்த டைமில். அப்புறம் நம்மளால் அடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு யாருக்குமே விருப்பம் கிடையாது. ஆனால் ஆண்டவர் அடைக்கப்பட்ட வாசல்களை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கும் போது அதில் ஒரு நோக்கம் உண்டு, அதில் ஒரு திட்டம் உண்டு. அந்த திட்டத்தின் நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்றால் கர்த்தர் அதில் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கான வாசலை கர்த்தர் திறந்து கொடுப்பார். இங்கே மனுஷன் நோவாவுக்கு வாசல் கதவுகளை கர்த்தர் அடைத்தார். ஆனா வானத்துல சில காரியங்கள் திறக்கப்பட்டது. நீங்க ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்க்கையோடு கம்பேர் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா கர்த்தர் செய்யற காரியத்தினுடைய தன்மை தெரியாது. ஒருவருக்கு சில காரியங்கள் திறக்குதுன்னா நன்றி சொல்லுங்க, சோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் அதை காட்டிலும் உங்களுக்கு திறக்கும் போது அநேகருடைய இருதயங்கள் பூரிப்பாய் சந்தோஷப்படத்தக்க ரீதியில கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் வாசல்களை கர்த்தர் திறப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சில காரியங்கள் நான் அப்படியே கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிட்டு நான் போய் நான் சீக்கிரத்தில் முடிக்க நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தர் வேதத்தில் சில காரியங்களை அடைத்து வைத்திருந்தார். ராகேல் போயிட்டு யாக்கோபிட்ட சண்டை. என்ன சண்டை அப்படின்னா, எனக்கு பிள்ளை கொடும், இல்லைன்னா நான், இது நிறைய வீட்டில் கவனிச்சேன். ஒரு சிஸ்டர் வந்து சொல்றாங்க, ஏதோ ஷாப்பிங் போற மாதிரி சொல்றாங்க, சாக போறேன், ஒரு குழந்தை இருக்குது, நீ நீ சாகுமா, இருக்கட்டும், அந்த குழந்தை யார் பாப்பா, உன் புருஷனை யார் பாப்பா, ராகேல் கேட்கிறாரு. ஆனா யாக்கோபு ஒரு பெரிய வெளிப்பாடோடு சொல்றாரு, உன் கர்ப்பத்தை நான் அல்லவா நான் அடைச்சேன், கர்த்தர் அல்லவா அடைத்தார், நான் என்ன தேவனா, நான் என்ன தேவனா? இந்த வார்த்தைகள் பல மாதங்களுக்கு முன்பாக இருந்த ஆண்டவர் என்னோடு கூட பேசிக்கிட்டு இருந்த வார்த்தை தானே இது. ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, ஒரு எட்டு மாதங்கள் மதுரை பகுதியில் என்னுடைய வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்ட வாசல்கள். ஊழியத்தில் வெளியே எங்களுக்கு எங்கேயுமே கூப்பிடலை. பிள்ளை பிறந்தான், பிள்ளை காரியங்கள் எல்லாம் வச்சு நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருந்தது. வெளியே போக முடியல. ஒரு சில மீட்டிங் மட்டும்தான் இருந்தது. வெளியே போய் சில்ட்ரன்ஸ் மினிஸ்டர் எடுக்க முடியல, காஸ்பல் சொல்ல முடியல, ஒரு ஊழியம் இல்லை, எல்லாம் அடைக்கப்பட்ட வாசல்கள். கதறணும், அழுதும், பிள்ளைய போட்டுட்டு அழுதும். அவன் அப்படியே வாயை பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் என்னத்த சொல்லுவான், நாங்கள் அழுகிறத பார்த்தா அவனும் அழுவான். வேற எந்த வாசலுமே திறக்கப்படல, அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் எங்களுக்கு ஒன்று மட்டும் தெரியும், எங்களுக்கு இந்த வாசலை கர்த்தர் அடைத்திருப்பார்னா அவர் ஒரு நாள் திறப்பார் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்தோம். எட்டு மாதங்கள் முடிவதற்கு முன்பாக கர்த்தர் எங்களுக்கு சில வாசல்களை கர்த்தர் திறந்தார். அப்ப நாங்கள் பார்க்கிறோம், எங்க கூட ஊழியம் பண்றவங்க எல்லாருக்குமே நிறைய வாசல்கள் திறக்கப்பட்டிருந்தது, எல்லாருக்குமே நிறைய வாசல்கள் திறக்கப்பட்டிருந்தது. ஆனா எங்களுக்கு வாசல்களே திறக்கப்படலை. செப்டம் செப்டம்பர் மாதம் நாங்கள் சொல்லிட்டேன், வீட்டு ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு ரெண்டு மாசத்துல டிரான்ஸ்ஃபர் வரப்போகுது, நவம்பர் பத்தாம் தேதி நான் வீடு காலி பண்ண போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதம் வாடகை கொடுக்கல. வாடகை கொடுக்கலன்னா பெருந்தன்மையா இல்லை, கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. பத்தாம் தேதி நான் நவம்பர் மாதம் வீடை காலி பண்ணிடுவேன், வேற வழியே இல்லை, கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. நகை நட்டு திருப்பி வைக்கிறதுக்கு நம்மளால் ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஆண்டவரை மட்டும் பார்த்தோம். இந்த சூழ்நிலை யார்ட்டையுமே இல்லை. ஒரு சிலர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா கண்டிப்பாக எங்களுக்கு ஆஃபரிங் வரும். நிறைய நல்ல தலைவர்கள் இருக்கிறாங்க, நல்ல ஆவிக்குரியவங்க இருக்காங்க. யார்கிட்டையும் சொல்லலை. கதவை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம், அழுவோம். ஆகஸ்ட் மாதத்தில் முப்பத்தி ஒரு முப்பது நாட்கள் ஒரு சபையில் நடந்த உபவாச கூடிகளோடு சேர்ந்து நாங்களும் ஜெபித்தோம், எல்லாமே பண்ணணும். ஒரு ஒரு வாசலும் திறக்கப்படலை. ஆனால் ஆண்டவர் வார்த்தையை மட்டும் கொடுக்குறாரு.
இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தம் எனக்கு உனக்கு திரளாய் பெருக பண்ணுவேன். கடைசியா நான் அழுத அழும்போது நான் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இப்படிதான் சொன்னேன், ஆண்டவரே என் வாழ்க்கையில் பெரிய ஒரு பெருக்கத்தை கொடுத்துருக்கிறீங்க, உண்மைதான். இத்தனை வருஷம் நான் பிறந்ததுலேருந்து அழாத அழுகையை இந்த வருஷத்தில் நான் அழுது இருக்கிறேன். எனக்கு துக்கம் பெருகிருச்சு, எனக்கு வேதனை பெருகிருச்சு, எனக்கு கண்ணீர் பெருகிருச்சு. இனிமேல் நாங்கள் என்ன பண்ண போறோம் தெரியல, குடும்பமாக நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இந்த மதுரைக்கு வந்திருக்கிறோம், நாங்கள் வெக்கப்பட்டு போயிடக்கூடாது. உங்கள் நாமத்தை சொல்லி எங்களுடைய வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டிருந்தது, அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல முடியும், அவர் திறக்கும் போது எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு ஜீவனோடு இந்த இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னா கர்த்தர் எங்களுக்கு வாசலை திறந்ததுனால தான். இன்னைக்கு ஒரு ஊழியக்காரரை தேவ வார்த்தைக்கு என்று அழைக்கும் போது அவங்களை குறித்து நிறைய காரியங்கள் கேட்டு, உண்மையாக சொல்கிறேன், எப்படி சொன்னோன்னு எப்பா எப்படி அவங்க அப்பா ஏற்றுக்கொண்டு என்னை கூப்பிட்டாரு, இன்வைட் பண்ணார், ஒன்றும் எனக்கு தெரியலை. நிறைய கேள்விகள் உண்டு, எல்லா கேள்விகளையும் கேட்டு தான் ஊழியத்தின் பாதையில் இது பண்ணுவார். நான் சொல்கிறேன், உங்கள் வாசல்களை கர்த்தர் அடைத்து வைத்திருக்கிறார். நீங்கள் தட்ட வேண்டியது அங்கே தான். அவர் தான் உங்கள் வாசல்களை கர்த்தர் திறப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு சிலருடைய வாசல்களை கர்த்தர் திறக்க போகிறார். நான் சொல்றேன், இந்த பத்து பிள்ளைங்க, குறைஞ்சது பதினோரு பிள்ளைங்க, பத்து ஆண் பிள்ளைகள், பதினோரு பிள்ளைகள் பறந்துருச்சு. அப்பவும் ராகேலுக்கு என்ன இல்லை? பிள்ளை கிடையாது, பிள்ளை கிடையாதுங்க, பிள்ளை கிடையாது. ஏன்னா எல்லா பிள்ளைகளும் மாதிரி அல்ல யோசேப்பு. யோசேப்பு மேல பெரிய ஒரு தேவ திட்டம் இருந்தது. பென்யமீன் எல்லா பிள்ளைகளும் மாதிரி இல்ல பென்யமீன். பென்யமீன் மேல ஒரு பெரிய தேவ திட்டம் இருந்தது. முதல் ராஜாவை கர்த்தர் எழுப்பினார். அந்த முதல் ராஜா மட்டும் இல்ல, அப்போஸ்தலர்களை வல்லமையாக கர்த்தர் பயன்படுத்தினவர் அதே கோத்திரத்திலிருந்து தான் கர்த்தர் எழுப்பினார். ஒரு பெரிய திட்டம் உண்டுங்க அவங்களை குறித்து. அதனால சில காரியங்கள் தாமதிக்கும். நீங்க தாமதிப்பதை நினைத்து நீங்கள் வருத்தப்படுவதனாலேயோ உங்களை வேதனைப்படுவதனாலேயோ வேதம் சொல்கிறது நீங்க கவலைப்படுறதுனால ஒரு முழத்தை கூட்ட போறதில்ல, குறைக்க போறதில்ல. ஆனால் ஆண்டவர் திறக்கும் போது மற்றவர்களுக்கு பண்ணினது மாதிரி அல்ல, உங்களை பேர் பெற்று சிறந்து விளங்கும்படியா, உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கும்படியா சில வாசல்களை கர்த்தர் திறப்பார். கரங்களை தட்டி அப்பாவுக்கு நல்ல மகிமை செலுத்துவோமே. ஓ ராமா சக தூரமோதனா. எல்லாராலையும் நேசிக்கப்பட்டார். தன் கணவன் நல்லா நேசிக்கிறார், அது போதும், நல்ல நேசித்து திருமணம் செய்தவங்க தான். ஆனா இல்ல, குறை இருக்குது, அடைக்கப்பட்ட வாசல்கள் எனக்காக யார் திறப்பா? கல்லறைக்கு முன்னாடி போய் நின்று அவர் சொல்ற, இந்த கல்லறையை எனக்காக யார் பிரட்டிப்படுவார்? கர்த்தர் அடைத்த பண்ணின காரியத்தை கர்த்தரே திறப்பார். அது ஊழியமா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையா இருக்கட்டும், உங்க பிசினஸா இருக்கட்டும், உங்க வேலை காரியங்களா இருக்கட்டும், உங்க படிப்பு காரியங்களா இருக்கும், இந்த வருஷம் உங்களுக்கு அடைக்கப்பட்டு இருக்குதா? உங்க வாழ்க்கையில கர்த்தர் சில காரியங்கள் அடைத்து வைத்திருக்கிறார். பெரிய ஒரு நோக்கம் உண்டு, ஒரு பெரிய ஒரு நோக்கம் உண்டு. அன்னாளுக்கு சொல்றார், கர்த்தர் உன் கற்பத்தை அடைத்திருக்கிறார், அவர் அழைத்திருக்கிறார் என்று தெரிந்த அந்த ஒரு நிமிடம் அன்னாள் ஆலயத்தில் போய் இருதயத்தை ஊற்று. பத்து பிள்ளைக்கு மேன்மையா நான் வச்சிருக்கிறேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் எனக்கு அப்பவே கொடுத்தது ஆண்டவர் பேசும்படி. இந்த வார்த்தைகளை இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசுறேன்னா எதுக்கு அப்படின்னா, ஆண்டவர் உங்கள்கிட்ட திருப்பி ஞாபகப்படுத்துறார். உங்களுக்கான வாசலை திறப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் சொல்றார், பத்து பிள்ளைய பாரு, பத்து பிள்ளைய பார்க்கல, நான் உனக்கு மேன்மை உள்ளவன் தானப்பா, நான் உனக்கு மேன்மை உள்ளவன் தான். அப்படின்னா மூத்த மனைவியோடைய பிள்ளைகள் ஒருவேளை பத்து பிள்ளைகள் இருந்திருக்கலாம் போல இருக்கு, பத்து பிள்ளைகள் இருந்திருக்கலாம் போல இருக்கு. பத்து பிள்ளைகளை எத்தனையோ பிள்ளைகள் இருக்கட்டுமே, அதை விட அதிகம் தானப்பா, நான் அதை விட அதிகம் தானே, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றாரு. ஏன் உனக்கு ஹஸ்பண்ட் சொல்றாரு, ஏன் ஒன்றும் இல்லைப்பா, இது பிரச்சனை இல்லைப்பா, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு தீர்மானம், ஒரு உடன்படிக்கை. அவ ஆலயத்தை விட்டு வெளியே போகும்போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சில நாட்களில் அவளை நிலைத்தருளினார். இந்த வருடத்தின் கடைசியில் நீங்க இங்கிருந்து வெளியே போகும்போது கர்த்தர் உங்களை நிலைத்தருளுவார். உங்களை நினைத்தருளும் போது ஐயோ தேசத்திற்கு ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் வெளிப்படுத்துவார். உங்களை குறித்து இருக்கிற திட்டங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில மனிதர்கள் சில காரியத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருப்பார்கள் என்று சொன்னா, உங்களை இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலே அடிமைத்தனைய அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சில காரியத்திற்கு ஆண்டவர் இறங்க மாட்டார். அதற்கு ஒரு மோசே போதும். பேதுருவை சிறைச்சாலையில வைத்திருக்கிறார், ஊழியத்தின் நிமித்தமாய் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறார். மனிதன் பிடிச்சு போட்டு அதுக்கு ஆண்டவர் இறங்கல, தூதனை அனுப்புறார். ஆண்டவருக்கு தூதனும் மனிதனும் போல. ஆனா கர்த்தர் அடைத்த காரியத்தை திறப்புவதற்கு அவரே இறங்கி வந்து உங்களுக்கான வாசலை கர்த்தர் திறக்கிறவராயிருக்கிறார். உங்களுக்கு திறப்பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவருடைய ஆண்டாய் மாறும். நீங்க இதுவரைக்கும் பார் பார்த்திராத கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேல வெளிப்படுவேன்னு சொன்ன அந்த வாக்கு தத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெளிப்படும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இனிமேல் கர்த்தர் சபையை ஆவியானவர் கண்ட்ரோல்குள்ள எடுப்பார். உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆவியானவர் எடுப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை இருக்குது. ஆண்டவர் கடைசியா சில மாதங்கள் ஆண்டவர் என்னோட கூட பயங்கரமா இடைப்படுகிற காரியம் என்ன அப்படின்னா, இந்த ஆதி அப்போஸ்தலர்கள் நாட்களில் நடந்த சில காரியங்கள் நடக்க போகிறது. நான் விசுவாசிக்கிறேன், நீங்க ஜெபத்தை நடத்தி கொண்டு இருக்கும் போது மரித்தவர்கள் உயிரடைவார்கள். நீங்கள் ஜெபத்தை நடத்தி கொண்டு இருக்கும் போது உங்கள் வியாதிஸ்தர்கள் குணமாவார்கள். உங்கள் கால்கள் கைகள் இல்லாதவர்களுக்கு ஆண்டவர் அப்பேற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தோடு ஒரு நோக்கத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுக்கு முன்னாடி வைத்திருக்கிறார். சிலருடைய வாசல்களை கர்த்தர் திறப்பார், சிலருடைய ஊழியத்தினுடைய எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்துவார். ஒரு நெருக்கப்பட்ட ஒரு நிலையில அல்ல, பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் பலங்கொண்டு பெருகும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் திறப்பார். பரிசுத்த ஆவியானவர் சிலருடைய வாழ்க்கையில கிரியை செய்வார். அதனாலதான் வேதம் சொல்கிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால அல்ல. நான் சொல்றேன், என்னால அல்ல, என்னால முடியாது, என்னால முடியாது. என் என்னுடைய பலன் பிரயோஜனமற்றது. என்னால இப்போ ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட வச்சா எப்படி தக்கி முக்கி ஓடிடுவேன்.
வேற ஒரு காரியத்தை பண்ண வைக்கிறார் அப்படின்னா என்ன, என்னுடைய பலன் கொஞ்சம் கொஞ்சம், அதை வச்சு எப்படியா தக்கி முக்கி ஏதாச்சும் பண்ணிடலாம். ஆனா தேவராஜ்யத்தை கட்டுவதற்கு ஒரு மனுஷனுடைய பலனோ படிப்போ ஞானமோ எதுவுமே செயல்படாது. தேவ ஆவியானவர் செயல்படணும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில சில கதவுகளை திறக்கிறதுக்கு ஆவியானவர் சில காரியங்களை வெளிப்படுவார். வல்லமையா கர்த்தர் வெளிப்படுவார். இன்னைக்கு உங்களுடைய வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கும், மற்றவர் திறக்குது அதை பார்க்காதீங்க. அவர்களை காட்டிலே நீங்க விசேஷமானவர்கள். உங்களுக்கு வாசல்கள் திறக்கப்படும் போது இயேசு சொல்லுவார், அவர்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிச்சுதான். அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய சந்தோஷம். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதை செய்வார். எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டிருக்கிறது, எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டிருக்கிறது. முன்னூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாள் ஆண்டவர் சொல்றார். வேதத்தை வாசிக்கலாம். பதினாலாவது வசனம், எட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். இரண்டாம் மாதம். ம் தொடர்ந்து வாசிங்க. அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, ம் பேழையை விட்டு புறப்படுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுவரைக்கும் எப்படிதான் அடைக்கப்பட்டிருக்குது. ஆண்டவர் திறந்தார்னு சொல்லல, ஆண்டவர் புறப்படும்படி செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எகிப்தில் இருக்கிற ஜனங்கள் அடிமைப்பட்டிருக்கும் போது அவர் சொன்னார், நீங்கள் புறப்படுங்கள், நீங்கள் புறப்படுங்கள். சிலருடைய அடிமைத்தனத்தை வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் புறப்பட செய்வார். சிலர் அடைக்கப்பட்ட வாசலிருந்து கர்த்தர் புறப்பட செய்வார். நிச்சயமா செய்வார், நிச்சயமா செய்வார். அவர் சொல்றார், நீங்க புறப்படுங்கப்பா, நீங்க புறப்படுங்க. முன்னாடி சொல்றது ரெண்டாவது மாதம் பதினேழாம் தேதி, ஆனா எட்டாவது அதிகாரத்தை சொல்கிறது அதே இரண்டாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அப்போ ஒரு வருடமாயி பத்து நாட்கள். இந்த வா இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருக்கலாம். ஆனா சொல்றார் ஆண்டவர், அதை ஆண்டவர் செய்து முடிப்பார். ஆண்டவர் எல்லா அற்புதத்தையும் செய்யும் போது ஒரே ஒரு காரியத்தை தான் ஜனங்கள்ட்ட எதிர்பார்த்தார். என்ன காரியம் தெரியுமா? நீ சுகமாக விரும்புகிறாயா அப்படின்னு கேட்பார். இது என்னால செய்ய முடியுமான்னு கேட்பார். இது என்னால செய்ய முடியுமா அப்படின்னா என்ன அப்படின்னா, நீ விசுவாசிக்கிறியா? ஆண்டவர் செய்வார்னு விசுவாசிக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர்ட்ட நீங்க போய் கேட்டு பாருங்களேன், பிரதர் இந்த காரியம் இப்படி பண்ணா நல்லா இருக்குமே. ஆமாங்க, இப்படி பண்ணா நல்லா இருக்கும். ஆனா நிறைய பேர்ட்ட கேட்டேன், முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆண்டவர் அதே காரியத்தை தான் முடியும்னு சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் நம்ம விட்டுட்டு மனுஷங்க சொன்ன அந்த முடியாததை மட்டும் பிடிச்சு பிறக்கி வச்சிருப்போம். வியாதியின் படுக்கையில் இருக்கிற கர்த்தர் உங்களை சுகமாக்குவார். ஆமா பிரதர், நானும் டெய்லி மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். எப்பேற்பட்ட விசுவாசம்!
இன்னைக்கு உண்டு. ஒரு சாட்சி உங்களுக்கு முன்பாக சொல்றேன். ஒரு மனிதனை கால் ரெண்டையும் உடைச்சி ஊழியத்துல சிறைச்சாலையில தூக்கி போட்டுட்டாங்க. சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. அந்த அறையினுடைய அளவு என்னன்னா நாலு அடி தான் இருக்கும். ஹைட் நாலு அடினா இவ்வளோ தான் இருக்கும். அதுக்குள்ள காலை உடைச்சி போட்டுட்டாங்க. அப்போ அங்கேருந்து அவர் ஜெபிக்கிறாரு, கால் உடஞ்சிருச்சு ஆண்டவரே, என் கால் உடஞ்சிருச்சு, என் ஊழியத்தினுடைய எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போறேன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னாராம், இப்பொழுது சிறைச்சாலையிலிருந்து சிறை சிறைச்சாலையினுடைய கதவை தர அப்படின்னாராம். அவ்வளோ சீக்கிரம் யாருமே திறக்க முடியாது. அந்த சிறைச்சாலையினுடைய கதவை திறந்தாராம். திறந்த உடனே ஆண்டவர் சொன்னாராம், எழுந்து வெளியே போ அப்படின்னாராம். அப்போ அவர், ஆண்டவர் என் கால் உடச்சி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்கும் போதே சொல்றாரு, அடைச்சிருந்த கதவே திறந்திருக்கு, ஆண்டவர் தானே எந்திக்கிற சொல்றாரு அப்படின்னு சொல்லி உடஞ்சி உடச்சி தூக்கி போட்டிருந்த அந்த மனுஷன் வெளியே வந்து எந்திரிச்சு நடந்து நின்னாராம். உடைக்கப்பட்ட காலு இணைந்துருச்சு. இப்போ ஆண்டவர் சொன்னார், நீ நேராக வெளியே போ, உனக்கு வாசல்கள் திறக்கும் போ அப்படின்னு விசுவாசித்து வந்துக்கிட்டே இருக்கிறார். வெளியே வராரு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் அந்த ஒவ்வொரு ரூமுக்கு வெளியும் கன்னை வச்சுட்டு போலீஸ் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. இவருக்கு பயம், எல்லாருமே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் எப்படி போறது? ஆண்டவர் சொல்றார், நீ போ. நேராக வெளியே வராரு, வெளியே வராரு, வெளியே வராரு, வெளியே வராரு. வெளியே வந்த உடனே அப்பந்தான் தெரியுது, சிறைச்சாலையில் காவல் காத்து கொண்டிருந்தவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டது. கர்த்தர் அவரை மகனை வெளியே கொண்டு வந்தார். இது பேதுருவின் காலத்தில் நீங்க கேட்டிருக்கலாம். ஆனா நீங்களும் நானும் உயிரோடு இருக்க இந்த நூற்றாண்டுல இந்த வருஷத்துல உங்களால கேட்க முடியும்னா அதுதான் தேவனுடைய வல்லமை. விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய மகிமையை பார்ப்போம். உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட வாசல்கள் அடைக்கப்பட்டிருந்தாலும் அதை திறக்க வல்லமை உள்ளவர் ஒருவர் உண்டு என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். சில பலவீனங்கள் கர்த்தர் அனுமதிக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதை மாற்றுவதற்கு அவரால் முடியும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நாலு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, ஐயோ இப்பொழுது நாருமே. நீ நாடுறதை பார்க்காத, ஆண்டவர் நாலு நாள் கழிச்சு வந்திருக்கிறார், அதை பாரு. உயிர் உயிரோடு எழுப்புகிறவருக்கு அவருக்கு வல்லமை இருக்கிறது, அவருக்கு வல்லமை இருக்கு. அவர் வல்லமை இல்லாத ஒரு தேவனை நம்ம ஆராதிக்கவே இல்லை. அவர் இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒரு இருபது வருஷம் இல்ல, இருபது நூற்றாண்டுகள் போனாலும் அன்னைக்கும் இதே உயிர் தழுதல் வல்லமை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு தகப்பனா இருக்கிறார். அவர் மாறாதவர். அவர் அவர் நான் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறேனோ அந்த அளவுக்கு என் வாழ்க்கையில கிரியை செய்வார். அப்ப என் விசுவாசத்தின் அளவு பெருகிக்கிட்டே இருக்கணும். தாவீது முப்பத்தி நாலாவது சங்கீதம் எழுதும் போது அவர் ராஜா கிடையாது. அதுல தலைப்பிலே போட்டிருக்கோம், ஒருத்தனுக்கு பயந்து வேஷம் மாறி ஓடுற நேரம் அவர் ஓடுறாரு. ஓடும் போது சொல்றாரு முதல் வசனத்துல, கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன். அவருக்கு தெரியும் என்ன அபிஷேகம் பண்ணினது எதற்குன்னு அவருக்கு தெரியும், நோக்கம் தெரிஞ்சு வச்சிருந்தார்.
சுமார் பதினான்கு ஆண்டுகளால் சவுலுக்கு மறைந்து ஓடிக்கொண்டிருந்தான். வாசல்கள் திறக்கவே இல்லை. ஒரு நாள் வாசல் திறக்கப்பட்டது. நான் சொல்றேன், இந்த குடியைக்கு வந்திருக்கிற உங்க வாழ்க்கையில திறக்க முடியாத சில வாசல்கள் இந்த வருடத்தின் கடைசி இந்த மாசத்துல கர்த்தர் திறந்து கொடுப்பார். எப்படி ஆகும், எப்படி இதால முடியும், எப்படி செய்ய, அதுனா கேள்வி கிடையாது. எங்க அப்பா எனக்கு செய்வார், எங்க அப்பா எனக்கு செய்வார். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.